வணக்கம், இது உங்க Tamil Trends. செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு, குண்டர்கள் அரங்கேற்றிய கொடூரம், உயர்நீதிமன்றத்தில் பகீர் கிளப்பிய ஆதவ் அர்ஜுனா. கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை தவெக சார்பில் அக்கட்சியை சந்திக்க அனுமதி கொடுத்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் கோரியுள்ளனர் ஆதவ் அர்ஜுனா. கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என தவெக சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தவெக சார்பில் அக்கட்சியின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மனு தாக்கல் செய்துள்ளார். அவர் தாக்கல் செய்த மனுவில் கூட்ட நெரிசலில் உள்ளூர் அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு உள்ளது, கூட்டத்தில் மின்தடை ஏற்பட்டதாகவும் சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பே மருத்துவமனைகள் தயார் நிலையில் இருந்ததாகவும் ஆதவ் அர்ஜுனா தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சிசிடிவி காட்சிகளை பாதுகாக்க வேண்டும், உள்ளூர் அரசியல்வாதிகள் குண்டர்களை சேர்த்து இந்த சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளனர், சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும், மேலும் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சென்று பார்க்க தனக்கோ விஜய்க்கோ தடை விதிக்க கூடாது. கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் சம்பவத்தில் திமுகவை சேர்ந்த செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு உள்ளது. சம்பவத்தில் உள்ளூர் அரசியல்வாதிகளின் தொடர்பு, மின்தடை ஏற்பாடு, முன்கூட்டியே மருத்துவமனைகள் தயார் ஆகிய விவரங்கள் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை தவெக சார்பில் சந்திக்க அனுமதி கொடுத்து பாதுகாப்பு வழங்க வேண்டும், கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சென்று பார்க்க தனக்கோ விஜய்க்கோ தடை விதிக்க கூடாது எனவும் கோரியுள்ளார் ஆதவ் அர்ஜுனா. பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டவுடன் அவர் கரூர் செல்வார் என்று கூறப்படுகிறது. விஜய் பேசிய பொழுது எல்லோரும் தூரமாகத்தான் நின்றார்கள். பவர் கட் ஆனது, விஜய் பேசுவது கேட்கவில்லை. இதனால் கொஞ்சம் முன்னோக்கி செல்வோம் என்று நகர்ந்தனர். ஆர்வமாக முன்னோக்கி சென்றதால் நெரிசல் ஏற்பட்டது என்று மயங்கிய பெண்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற ஆம்புலன்ஸில் இருந்த ஒரு பெண் கூறியுள்ளார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் நேற்று இரவு கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவரை காண ஏராளமான தொண்டர்கள் குவிந்தனர். அப்பொழுது திடீரென கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஓரு பேர் பலியாகினர். ஆறு குழந்தைகள், பதினாறு பெண்கள், ஒன்பது ஆண்கள் உட்பட முப்பத்தி ஓரு பேர் பலியாகி உள்ளனர். இன்னும் முப்பதற்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் உயிர் பலி இன்னும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கி உள்ளது. காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சைகள் கிடைக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி காயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் உயிரிழந்தவர்கள், காயமடைந்தவர்களின் குடும்பத்தினர் மருத்துவமனை வளாகத்தில் கண்ணீருடன் கதறி வருகின்றனர். மேலும் உயிரிழப்புகளுக்கு விஜய் பொறுப்பேற்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வலுக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் புதிய தலைமுறை சேனலுக்கு பெண் ஒருவர் பேட்டி அளித்துள்ளார். கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் அவர் பங்கேற்றார். அதன் பிறகு கூட்ட நெரிசலில் மயங்கியவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற ஆம்புலன்ஸில் அவர் பயணித்தார். மருத்துவமனையில் அவரிடம் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது பற்றி கேள்வி எழுப்பப்பட்டது. அப்பொழுது அந்த பெண் கூறியதாவது, விஜய் பேசுவதை சாதாரணமாக நின்று பார்த்தாலே தெரியும். ஆனால் அடிக்கடி வண்டி வந்ததால் பலரும் தள்ள தொடங்கிவிட்டனர். ஆண்கள் பெண்கள் அனைவரும் தள்ள ஆரம்பித்து விட்டனர். செருப்புகள் எல்லாம் போய்விட்டது. நாங்கள் வந்த ஆம்புலன்ஸில் மொத்தம் நான்கு பேர் வந்தோம். அதில் மூன்று பேர் இறந்து விட்டனர். நிறைய பேர் மயங்கி விட்டனர். நாங்கள் விஜய் பிரச்சார கூட்டத்திற்குள் செல்லவில்லை. உள்ளே போனால் சிக்கிக் கொள்வோம் என்று வெளியே வந்துவிட்டோம், ஓரமாக நின்றோம். எல்லோருமே நிறைய பேர் தூரமாகத்தான் நின்றார்கள். பவர் கட் ஆனது. இதனால் விஜய் பேசுவது கேட்கவில்லை. இதனால் கொஞ்சம் முன்னோக்கி செல்வோம் என்று நகர்ந்தனர். ஆர்வமாக முன்னோக்கி சென்றனர். அதன் பிறகு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது என்றார். இதனால் மின்சாரம் தடைப்பட்டு விஜய் பேசுவது கேட்காமல் போனதுதான் கூட்ட நெரிசலுக்கு காரணமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.